ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து செலவு ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு நான் என்னென்ன மெட்டீரியல் போடுறேன்னு காமிக்கிறேன். இது வெத்தலை, கருந்துளசி, மஞ்சள் இலை, கற்பூரவள்ளி, இது முசுமுசுக்காய், இது கோவக்கீரை, இது முடக்கத்தான் கீரை, கொஞ்சமாக வேப்பலை, இது வந்து தூதுவளை. தூதுவளை இவ்வளோதான் கிடச்சிது. அடுத்தது திருநீற்று பச்சை, கீழாநெல்லி, அருகம்புல், கருவேப்பிலை. இது வந்து எங்கள் வீட்டிலையே கிடச்ச தக்காளி. நான் தக்காளி போட்டு தான் வைக்க போகிறேன். பூண்டு, ரெண்டே ரெண்டு வரமிளகாய், சீரக மிளகு கொஞ்சம், புளி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ரசம் தாளிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து செலவு ரசம் வைக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு, பெருங்காயம், புளியிட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சது எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வணக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி, ரெண்டு கருவேப்பிலை, மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் தேவையான அளவு உப்பு. உப்பு நான் வந்து இந்து உப்பு போடுறேன், நீங்கள் எந்த உப்பு போடுவீங்களோ போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி.
ஓகே, இதை கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா செலவு ரசம் ரெடி. ரசம் ரெடி ஆயிடுச்சு, கொதிச்சிருச்சு. ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, சும்மா லைட்டாக கொதிச்சா போதும். இந்த ரசம் வந்து மெயினாக சளி பிடிச்சாதான் செலவு ரசம் சாப்பிடுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. உடம்புல இருக்கிற கெட்ட நீர், கெட்டது எல்லாமே வெளியே வரணும்னா, அப்போ எல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு டெலிவரி அப்போல்லாம் இந்த மாதிரி ரசம். ஆனால் இன்னும் என்னென்னமோ மூலிகையெல்லாம் போடுவாங்க, அது எனக்கு தெரியல அதெல்லாம் என்னென்னு. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச மூலிகை ஹெர்பலில் போட்டு நான் செஞ்சுருக்கேன். எங்கள் எனக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் அப்போ எல்லாம் இந்த ரசம் தான் மூணு நாளைக்கு வச்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் கோழி அடித்து குழம்பு வச்சு தருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ரசத்துக்கு வந்து அவ்வளோ பவர். ரசம்னு பேர் தான், புளி சும்மா பேருக்கு தான் போடுவோம். மற்றபடி எல்லாமே இந்த இலைகளோட சாறு தான் இது. அதை தான் நம்ம குடிக்க போகிறோம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்குங்க. Okay, thank you.